நம்முடைய மனித உடல் ஒரு அதிசயம்தான். இப்போது சில ஆச்சரியமான உண்மைகள் பார்ப்போம். மனித மூளை ஒரு நாளில் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட எண்ணங்களை உருவாக்கும். அது உலகின் எந்த கணினியையும் விட சக்தி வாய்ந்தது. நம் இதயம் ஒரு நாளில் சுமார் ஒரு லட்சம் முறை துடிக்கும். அதுவே சுமார் எழுபத்து ஐந்து ஆயிரம் லிட்டர் இரத்தத்தை உடலுக்குள் பம்பிளிஸ் செய்கிறது. நம் மூக்கு ஒரு மனிதன் ஒரு டிரில்லியன் வாசனைகளை வேறுபடுத்தி அறிய முடியும். நம் கண்கள் ஒரு கோடி நிறங்களை வேறுபடுத்தி காணும் திறன் கொண்டவை. மேலும் ஒவ்வொரு கண் பிம்பமும் தனித்துவமானது. புன்சிரிப்பு போல. எலும்புகள். நம்முடைய குழந்தை உடலில் இருநூற்று எழுபது எலும்புகள் இருக்கும். ஆனால் பெரியவராகும் போது அவை ஒன்றாக இணைந்து இருநூற்று ஆறு எலும்புகள் மட்டுமே இருக்கும். உடல் செல்கள். மனித உடலில் உள்ள செல்கள் எண்ணிக்கை சுமார் முப்பத்து ஏழு டிரில்லியன். இத்தனை சிக்கலான அமைப்புகள் இருந்தும் ஒவ்வொரு நாளும் நம்மை சரியாக இயங்கச் செய்யும் நம் உடல் ஒரு அற்புதம்தான். நம்முடைய உடல் பற்றிய இன்னும் வித்தியாசமான உண்மைகள் தெரிஞ்சுக்கணுமா? Like, share and subscribe.